இந்த ஒரு லேடி ஆஃபீஸர் கொஸ்டின் பேப்பர் எடுத்துகிட்டு வர்றா. அந்த நேரத்தில் எக்ஸாம் அட்டன் பண்ண வந்த நம்ம பீட்ரோ மார்ட்டின் டீ குடிச்சிட்டு எதிர்பாராம அந்த ஆஃபீஸர் மேலே இடிச்சிட்டு சாரி சொல்கிறான். அந்த ஆஃபீஸர், நான் நடந்து வர்றது உன் கண்ணுக்கு தெரியலையா முட்டாள், இதெல்லாம் என்ன பேப்பர் தெரியுமா, நீங்கள் எழுதி பாஸ் ஆகிற இங்கிலீஷ் பேப்பர் தான். இந்த பேப்பரில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் என்னுடைய நாட்டில் நீங்கள் இருக்க முடியும், தங்க முடியும். நீங்கள் பாஸ் ஆகலைன்னா உங்களோட நாட்டுக்கு நாங்கள் திருப்பி அனுப்பிடுவோம் அப்படின்னு சொல்கிறா. பீட்ரோ மார்ட்டின் வந்து அந்த பேப்பரை எடுத்து பார்க்குறான். அவனுக்கு எதுவுமே தெரியல போல. அந்த லேடி கேட்குறான், அந்த பேப்பரில் உன் கண்ணுக்கு எதுவுமே தெரியலையா, நீ எப்படி இந்த எக்ஸாமில் பாஸ் ஆகுறான்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பும் போது அவ கேட்குறான், நீ கிளாஸுக்கு போகாமல் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்குறான். நான் அந்த கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டான். அந்த கிளாஸுக்கு அந்த ஆஃபீஸர் போயிட்டா எக்ஸாம் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறான்னா, நீங்கள் இந்த பேப்பரில் எல்லாரும் பாஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் வந்து இந்த நாட்டில் இருக்க முடியும், நீங்கள் பாஸ் ஆகலைன்னா உங்களுடைய பாஸ்போர்ட் எல்லாமே குப்பை தொட்டிக்கு போயிடும் அப்படின்னு சொல்கிறான். கொஞ்சம் நேரம் கழித்து எல்லாம் எக்ஸாம் எழுதி முடிச்சு என்ன செய்கிறாங்கன்னா ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணுறாங்க. அடுத்து அந்த ஆஃபீஸர் அங்கே வந்து ஒரு நல்ல விஷயமும் இருக்குது, கெட்ட விஷயமும் இருக்குது. இந்த எக்ஸாமில் எல்லோரும் ஃபெயில் ஆகிட்டீங்க, இனிமேல் யாருமே அடுத்த கட்டத்துக்கு போக முடியாது அப்படின்னு சொல்கிறா. எல்லோரும் கவலையில் இருக்காங்க. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணணும்னா நான் மட்டும்தான் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறா. ஒன் பை ஒன்னா உள்ளே வாங்க சொல்லிட்டு இவ உள்ளே போயிட்டா. இந்த ஒரு நபர் வந்து உள்ளே போகிறான். உள்ளே போயிட்டு வெளியே வரும்போது ஒரு கவலையில் வர்றான். உள்ளே என்ன பேசுனாங்க அப்படின்ட்டு பீட்ரோ மார்ட்டின் கேட்குறான். உள்ளே வந்து பணம் கேட்குறாங்க, நான் ரெடி பண்ணணும், என் ஃபேமிலிட்ட சொல்லி நான் பணத்தை ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவன் கிளம்பிட்டான். நெக்ஸ்ட் வந்து பீட்ரோ மார்ட்டின் போகிறான். என்ன ஹெல்ப் பண்ண போறீங்க அப்படின்னு அந்த லேடிட்ட கேட்குறான். அந்த லேடி வந்து ஒரு பேப்பரில் அந்த பதினஞ்சாயிரம் டாலரை காட்டுறா. நான் எழுதின எல்லா கொஸ்டினுமே கரெக்டான கொஸ்டின், நீங்கள் வந்து ஃபேக் ரிசல்ட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு அந்த பீட்ரோ மார்ட்டின் கேட்குறான். என்ன பண்ண முடியும், நீங்கள் என்ன சவுண்ட் விட்டு பேசுகிறா, இது my country, போய் பணத்தை ரெடி பண்ணுற வேலையை பாரு, இல்லையா உன்னுடைய நாட்டுக்கு உன்னுடைய பேக் மட்டும்தான் போவோம் அப்படின்னு சொல்கிறா. அடுத்த நாள் அந்த பணத்தை ரெடி பண்ணிட்டு அந்த லேடிகிட்ட போய் அந்த பணத்தை கொடுக்குறான். இப்போ உனக்கு ஹேப்பியா அப்படின்னு கேட்குறான். அவளும் என்ன சொல்றான்னா ஹேப்பியா இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அடுத்து பணத்தை வாங்கிட்டு இவனை ஏமாத்திட்டா, இங்கே இருக்கிறதுக்கும் தங்குறதுக்கும் உனக்கு இடம் இல்லை, உன்னுடைய நாட்டுக்கு போ அப்படின்னு சொல்றா. பீட்ரோ மார்ட்டின் கோவமா பேசிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு நபர் வந்து அந்த லேடிட்ட, ஆபீசர் நான் எழுதின கொஸ்டின் பேப்பர் எல்லாமே பாஸ் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னு சொல்றான். இவ கேட்கிறா யார் சொன்னா அப்படின்னு கேட்ட உடனே ஒரு ஆபீசர் சொன்னாங்க, அந்த ஆபீசர் வந்து உங்களை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றான். உடனே இவன் வந்து அந்த ஆபீசரை பார்க்க வர்றான். அந்த ஆபீசர் யாருன்னு பார்த்தா பீட்ரோ மார்ட்டின். இவளை வேலையை விட்டு நிப்பாட்டிட்டு இவ கையில விலங்க மாட்டி போலீஸ்காரனை வச்சு இழுத்துட்டு போக சொல்றான்.